rajablog நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெல் வயல் பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நெல் நட்டு இப்போ பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பூட்டை வந்து ஓரளவுக்கு வந்திருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மழை பெஞ்சது இப்போ கடைசியாக. இது என்னாச்சுன்னா அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாமே சாஞ்சிருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த தென்னை மரத்தோரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்துருந்ததுனாலே என்ன தெரியல, எல்லாமே பார்த்திங்கன்னா சுற்றியுமே எல்லாம் சாஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா இந்த பறவைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஓரமாக இருக்கிற எல்லா பூட்டையிலையும் பார்த்திங்கன்னா எல்லாம் சுத்தமாக கொத்தி தின்னுட்டு போயிடுச்சு. வேறு நல்லா தின்னுட்டு தொப்பை மட்டும் போட்டு அரிசியெல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். வேறு இது எல்லாமே கொத்தி வச்சுருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டதெல்லாம் சாப்பிட்டுச்சு. இதெல்லாம் பறவைகள் விலங்குகள் சாப்பிட்டது போகத்தான் விவசாயி அறுவடை பண்ணி நம்ம மக்களுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த அரிசியை வந்து சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா கம்மியாக இது வாங்கி சாப்பிட்டுங்க. ஆனால் இலையில வாங்கி வச்சுட்டு சாப்பிடாம விட்றாதீங்க தயவு செஞ்சு. இதுவரை காணொலியை கண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.